வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உலக வல்லரசு நாடு அமெரிக்கா இன்றைக்கி அதன் ஒரு பகுதி தீக்கு இரையாகி கொண்டிருக்கிறது. ரொம்ப சோகமான ஒரு நிகழ்வு. மக்கள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். பல லட்சம் பேர் இடம் விட்டு இடம் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். காரணம் உஷ்ணக்காற்று 160 கிலோமீட்டர் வேகத்தில் பயங்கரமாக வீசி அது தீப்பற்றி எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்த்தோம்னா நமக்கே அதி பயங்கரமாக இருக்கிறது. அதாவது கலிஃபோர்னியா, லாஸ் ஏஞ்சல்ஸ் ரொம்ப உயர்ந்த தரமான ஒரு நகரங்கள். அந்த மாதிரி ஒரு நகரங்கள் உலகத்தில் இருக்கா அப்படின்னா சொல்ல முடியாது. குறிப்பாக லாஸ் ஏஞ்சல்ஸ் நம்ம ஊர் கோடம்பாக்கம் மாதிரி, அதாவது தமிழக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மும்பை மாதிரி, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கோடம்பாக்கம் மாதிரி சினிமா உலகம், சினிமாக்காரர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குனர்கள், மற்றபடி நடிகர்கள் எல்லாம் சூழ்ந்திருக்கக்கூடிய மிக அழகான அற்புதமான ஒரு நகரம் லாஸ் ஏஞ்சல்ஸ். கலிபோர்னியாவில் சுற்றி அங்கே எல்லாமே மிகப்பெரிய ஒரு காடுகள் தான். காடுகள். அந்த காடுகளில் மிக திடீரென்று ஏற்பட்ட ஒரு தீ விபத்து ஒரு 5-6 நாட்களுக்கு முன்னால் இந்த ஒரு வாரமாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக இந்த தீ விபத்து அப்படிங்கிறது நார்மலாக சாதாரண விஷயம் அங்கே அப்படிங்கிறது தான் பகிரங்கமான உண்மை. திடீர் திடீர்னு ஏற்படும், ஒரு 2 வாரத்துக்கு ஒரு தடவை, 2 மாதத்துக்கு ஒரு தடவை ஏற்படும். மற்றபடி இராணுவம் டக்கு டக்குன்னு அணைச்சிருவாங்க. அதற்கு தகுந்த மாதிரி நிதி உதவி அதிகமாக ஏற்பாடு பண்ணி அமெரிக்க அரசாங்கம் டக்கு டக்கு அதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த ஜோ பைடன் நிதியை ஒதுக்கவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு இன்றைக்கி வந்திருக்கு. அதன் அடிப்படையில் அங்கே இருக்கக்கூடிய சில உபகரணங்கள்லாம் செயலிழந்து போன. இப்போ டக்குன்னு தீ பத்துச்சு அப்படின்னு வைங்களேன், லாஸ் ஏஞ்சல்ஸில் கலிபோர்னியா தீ, அந்த காட்டுக்குள்ளே தீ பத்துச்சு அப்படின்னா அந்த கருவியே டக்கு டக்குன்னு அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணி என்ன ஆசிட்டை கக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு டக்கு டக்குன்னு அணைச்சிடும், முடிஞ்சு போச்சு. ஆனால் இன்றைக்கி அந்த கருவிகளை பழுதடைந்து போய்விட்டன அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. அதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், மக்கள் ரொம்ப பரிதபித்து போய்விட்டார்கள் என்பதையெல்லாம் விட இப்படிப்பட்ட திடீர் தீ விபத்துக்கு என்ன காரணம் என்பதையெல்லாம் விட முடிவில்லா தீக்கு என்ன காரணம், கட்டாயமாக முடிவுற வேண்டும் என்பதுதான் உலக நாடுகளின் விருப்பம், நம்மளும் விருப்பம் கூட. இருந்தாலும் திடீரென்று ஏற்பட்ட இந்த தீ விபத்துலாம் சொல்ல முடியாது. இது அப்பப்போ ஏற்படக்கூடிய தீ விபத்து. இருந்தாலும் இந்த தீ விபத்தின் முடிவற்ற ஒரு நிலைக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்கின்ற பொழுது உண்மையிலே ஒரு என்னடா அது, பல ஆன்மீகவாதிகள், மற்றபடி சில சமூக நல்லிணக்கம் கொண்டவர்கள், மனசாட்சி கொண்டவர்கள் ஒரு நிலைப்பாடாக சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்ன, உண்மையிலே இங்கே வந்து இது சாபக்கேடு அப்படிங்கிற ஒரு நிலை. கட்டாயமாக அமெரிக்கா வந்து வல்லரசுனா அப்படின்னு மாறுதட்டி கொண்டிருந்த அந்த சூழலில் வந்து இன்றைக்கி வந்து தலை கவிழ்ந்து பிற நாடுகளை கூர்ந்து கவனிக்க இறைவன் வைத்து விட்டானா, இயற்கை வைத்து விட்டதா, அதை நம்மளால் முடிவு பண்ணி. ஏன்னா சில பேருக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கும், சில பேருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்காது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரையும், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அதுதான் வந்து இன்றைக்கி அமெரிக்கா அனுபவிச்சுட்டு இருந்தாலும் மக்கள் வந்து பரிதாபமாக இருக்கக்கூடிய சமயத்தை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே மனசு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. பொதுவாக இருக்கக்கூடிய நாடுகளை தூண்டி விடுவது, மற்றபடி அதன் மூலமாக தங்களுடைய ஆயுதங்களை உற்பத்தி செய்த ஆயுதங்களை விற்பனை செய்வது, அப்புறம் நான் இருக்கேன்னு சொல்லி போட்டு கடன் உதவி தருவது, இப்படியே அந்த நாடுகளை கடன்காரனாகிறது, உற்பத்தி செய்த ஆயுதங்களை விற்பனைன்னு சொல்லி போட்டு இப்படி ஏகப்பட்ட முரண்பாடுகள் ஜிகஜால கில்லாடி வித்தையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த இயற்கையினுடைய முடிவு, அந்த இறைவனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அக்னி கண்களின் வெளிப்பாடு தான் வந்து இன்றைக்கி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய கலிஃபோர்னியா லாஸ் ஏஞ்சல்ஸுடைய அந்த காட்டுத்தீ அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்றுக்குவோமா? விஞ்ஞான ரீதியாக பார்க்கின்ற பொழுது அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் மனசாட்சி உள்ளவர்கள் என பிற மத நம்பிக்கை மற்றபடி வந்து ஒரு மனதில் இருக்கக்கூடிய ஒரு நீதி நேர்மை செய்யக்கூடியவர்கள் கட்டாயமாக ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலாக இருந்துகிட்ருக்கு. இன்றைக்கு வரைக்கும் 11 பேர் மரணம் அடைந்தாலுமே கூட மனிதர்களுக்காக நாம் பரிதாபப்பட வேண்டுமோ ஒழிய மற்றபடி அமெரிக்கா என்ற வல்லரசுக்காக நாம் பரிதாபப்பட முடியுமா அப்படின்னா கட்டாயமாக அது முடியாது தான். அந்த அளவுக்கு பிற நாடுகளை, குறிப்பாக இந்த 1.5 வருடங்களுக்கு முன்னால் ஏற்பட்ட அந்த இஸ்ரேல் பாலஸ்தீனிய போருக்கு காரணம் வந்து மிகப்பெரிய ஒரு உதவி இஸ்ரேலுக்கு அமெரிக்கா செய்தது. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா உதவி செய்யாமல் இருந்திருந்தால் இஸ்ரேல் இந்நேரம் வந்து சுத்தமாக காலியாக இருக்கும். அதன் அடிப்படையில் தான் வந்து பாலஸ்தீனமே வந்து இஸ்ரேல் மேலே வந்து ஆரம்பத்தில் குண்டு எய்கிறாங்க. டக்குன்னு அமெரிக்கா வந்து உதவி பலத்தின் வெளிப்பாடாக வந்து வரக்கூடிய சமயத்தில் இன்றைக்கி வந்து 1.5 வருடமாக அந்த போரை இழுத்து செய்யக்கூடிய ஒரு சூழல். இன்றைக்கி வந்து அந்த போர் நிறுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் எந்த நேரத்தில் அது மூழும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருந்தாலுமே சரி, இதெல்லாம் வந்து இஸ்லாமியர்களுடைய மிகப்பெரிய ஒரு சாபக்கேடின் வெளிப்பாடா அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்றைக்கி போயிட்டுருக்கு. பொதுவாக எத்தனையோ இஸ்லாமிய நாடுகள் இருக்கலாம், அத்தனை இஸ்லாமிய நாடுகளுமே வந்து அமெரிக்காவை கண்டு பயந்தார்கள் அல்லது தூரமாக இஸ்ரேலை பார்த்து நிலை குலைந்தார்கள் அல்லது பாலஸ்தீனத்தை உதவாமல் தன்னுடைய சகோதரனின் நாடு அப்படிங்கிற கான்செப்ட் இல்லாமல் இந்த இஸ்ரேலை கண்டும் அமெரிக்காவை கண்டும் அவர்கள் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்தார்கள். அதையும் மீறி ஈரான், லெபனான் போன்றவர்கள்லாம் வந்து தங்களோட வெளிப்பாட்டை வெளிப்படுத்தினாங்க. இருந்தாலும் வந்து வெற்றி பெற்றார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இல்லையா? ஆனால் இன்று காட்டு தீயை ஏற்படுத்தி இறைவன் என்று வெற்றி பெற்று விட்டான் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆமாம், கட்டாயமாக இதனுடைய வெளிப்பாடு வந்து இனிமேல் இருக்கக்கூடிய காலங்கள் அமெரிக்காவுக்கு பிற நாடுகளை தூண்டி விடுவது, நான் தான் வல்லரசு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு விஷயத்திலிருந்து வெளிப்படணும். இதெல்லாம் வந்து பார்க்கின்ற சமயத்தில் நமக்கு ஒரு உண்மை கட்டாயமாக தெரியுது. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு நேரத்தில் அவன் சாய்ந்து விடுவான். உயரத்தில் இருப்பவன் கீழே இறங்குவான் அல்லது கீழே தள்ளப்பட்டு விடுவான். கீழே இருப்பவன் ஏதோ ஒரு வகையில் உயரமாகி போவான் அப்படிங்கிற விஷயம் இதில் தெரியுது. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் வந்து பல விஷயங்களை பார்க்கின்ற சமயத்தில் எந்த நாடு இஸ்லாமியர்களுக்கு மிக விரோதமாக இருக்கிறதோ, எந்த நாடு இஸ்லாமியர்களை துன்புறுத்துகிறதோ அந்த நாடு கட்டாயமாக மிக உயரத்தில் இருந்ததாகவோ மற்றபடி வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றதாகவோ சரித்திரமே கிடையாது. அதுக்கு பலவிதமான உதாரணங்கள் இருக்கின்றன. ஆமாம், இதே மாதிரி ஒரு நிலைமை இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு போக்கை அமெரிக்கா கடைபிடித்தது காசா வகையில். இன்றைக்கி வந்து இறைவனுடைய மிகப்பெரிய ஒரு தண்டனை இறங்கி விட்டதுன்னு நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி வந்து இந்தியாவில் கூட இருக்குது இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறைகள், இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரச்சாரங்கள், இஸ்லாமியர்களுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு கலாட்டாக்கள், இஸ்லாமியர்களுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு எதிர்ப்புகள், என்ன NA அப்புறம் CAன்னு சொல்லி போட்டு அவர்களை ஒடுக்க பார்ப்பதுன்னு சொல்லி போட்டு மிகப்பெரிய ஒரு மதவாத கும்பல் வந்து இன்றைக்கி இஸ்லாமியத்தை இந்தியாவில் வந்து நசுக்கி கொண்டிருக்கிறது இஸ்லாமியர்களை. ஆமாம், அவர்களுக்கெல்லாம் இது வந்து மிகப்பெரிய ஒரு பாடமாகத்தான் அமையும். கட்டாயமாக அவர்கள் இதை வைத்து உஷாராயிரணும். எப்படி இருந்தாலும் சரிங்க. அப்போ அதாவது வந்து மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு சூழல் வரக்கூடிய சமயத்தில் அவர்களை வந்து நாம் துன்புறுத்தக்கூடாது, அவர்களை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கக்கூடாது. அதன் அடிப்படையில் பார்க்கின்றோம் கட்டாயமாக இறைவன் நம்மை தண்டிப்பான் அப்படிங்கிறதான் இந்த அமெரிக்காவை சுற்றி காட்டு தீயாக எரிந்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சாபக்கேட்டின் வெளிப்பாடு தான் இதை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். குறிப்பாக இஸ்லாமியர்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் இறைவனுடைய சாபம் இறங்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சான்றாகத்தான் நாம் பார்க்க முடியும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.